நேற்று ஒரு யூடியூப் சேனலுக்கு அளிச்ச பேட்டியில இயக்குனர் ராம் அவர்கள் வந்து பெண்கள் மீதான சமூகத்தின் பார்வையை பத்தி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அதுல சில விஷயங்கள் ஆழமா யோசிக்க வைக்கிறதாவும் இருக்குது. பெண்களும் அடல்ட்ஸ் தான். எல்லா கெட்ட வார்த்தைகளும் பெண்களை சார்ந்ததாவே இருக்கிறது ஏன்? ஆணாதிக்க உலகம் பெண்களை எப்படியெல்லாம் மாற்றிருக்குன்னு பலவற்றை குறித்து நம்ம இன்னும் முழுமையான விவாதங்கள் நடத்தலையோ இல்ல அதற்கான தீர்வுகள் இன்னும் வரலையோன்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. ராம் சொல்லியிருக்கிற கருத்துக்களோட நாமும் சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ. பதினெட்டு வயசை கடந்துட்டா எல்லாருமே அடல்ட்ஸ் தான். நம்ம சமூகத்துல பதினெட்டு வயசை கடந்த ஆண்களை மட்டும்தான் அடல்ட்ஸா பாக்குறோமே தவிர பெண்களை இல்ல. ஒரு படம் ஏ சர்டிபிகேட் வாங்கிட்டுனா பெண்கள் வரமாட்டாங்கிற எண்ணம் தான் நிலவுது. ஏன் பதினெட்டு வயசுக்கு மீறிய பெண்களுக்கு அதை பத்தி எதுவும் தெரியாதா? பெண்களுக்கும் எல்லாமே தெரியும். பதினெட்டு வயசை கடக்கும் முன்னரே ஒரு ஆண் சமூகத்துல செக்ஸ் பற்றி தாராளமா பேசலாம், அதுவும் கெட்ட வார்த்தை பிரயோகத்தோட. ஆனா குழந்தையே பெற்றாலும் கூட ஒரு பெண் செக்ஸ் பற்றி தன்னுடைய கருத்துக்களை சமூகத்துல பதிவு செய்ய முடியாத நிலைதான் இங்க இருக்குது. நம்ம மொழியில மட்டும் இல்ல, உலக மொழிகள் எல்லாத்துலயுமே கெட்ட வார்த்தைகள் வந்து பெண்களை குறிப்பதாதான் இருக்குது. பெண்களை திட்ட ஆண்களுக்கு கெட்ட வார்த்தை இருக்குது, ஆனா ஆண்களை திட்ட பெண்களுக்கு கெட்ட வார்த்தை இருக்குதா? இப்படி ஒரு விஷயத்த நம்மள பல பேர் யோசிச்சது கூட இல்லைங்கிறதா நிதர்சனம். தம்மு, குடி, பான், கெட்ட வார்த்தை இது எல்லாமே தவறுதான். ஆனா அது ஆண்கள் செஞ்சா ஒரு மாதிரியும் பெண்கள் செஞ்சா வேற மாதிரியும் பாக்குறது என்ன விதமான சமூக சட்டங்கள்னு தெரியல. தரமணிக்கு ஏ சர்டிபிகேட் வழங்க இதுவும் ஒரு காரணமா இருந்திருக்கு. தவறுகள்ல என்ன பாரபட்சம்? ஆண்கள் செஞ்சாலும் பெண்கள் செஞ்சாலும் கொலை எப்படி கொலைதானோ அப்படித்தான் புகை, குடி, பான், கெட்ட வார்த்தைகள் இது எல்லாமே. பேருந்து நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் இல்ல தெருமுனையில ஏதாவது ஒரு பொது இடத்துல ஆண்களை போல பெண்களும் நாலஞ்சு பேர் குழுவா சேர்ந்துட்டு மச்சி மாப்பிள்ள அப்படின்னு குரலை உயர்த்தி உற்சாகமா பேசினா நம்ம என்ன சொல்லுவோம்? அது அடங்கா பிடாரி, இதெல்லாம் உருப்படுமா, போற இடம் விளங்குமா இப்படிதான் சொல்லுவோம். ஆனா இதை ஆண்கள் காலங்காலமா செஞ்சுட்டு வராங்களே, அவங்களை இப்படி ஏதாவது ஒரு வாசகம் சொல்லி விமர்சிச்சிருப்போமா? இல்லையே. அது என்ன காரணம்? மிக முக்கியமா கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி இருக்குது. திருமணத்துக்கு அப்புறமா பெண்கள் கணவரோட பெயரை சேர்த்துக்கிற மாதிரி ஆண்கள் ஏன் மனைவியோட பெயரை சேர்த்துக்கிறது இல்ல? இந்த காரணத்தால சண்டை போட்டுக்கிட்ட ஜோடிகள் கூட இருக்காங்க. பெண்களுக்கு அது கடமைனா ஆண்களுக்கு அப்படி ஒரு கடமை இல்லையா? சமையற்கட்டுல இருந்து வெளியே வந்து வெளியூர் சென்று வெளி மாநிலங்கள் சென்று வெளிநாடுகள் சென்று எல்லை கடந்து பெண்கள் பல மடங்கு சாதிச்சு காட்டினாலும் இன்றைய அளவும் பல விஷயங்கள்ல ஆண்களுடைய கட்டுப்பாட்டுலதான் பெண்கள் சங்கிலி போட்டு கட்ட வைக்கப்பட்டிருக்காங்கிறத நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். கணவனோட பணியிடை மாற்றத்திற்காக தன் வேலையை ராஜினாமா செஞ்ச மனைவிகள் தான் ஏராளம். மனைவியின் பணியிடை மாற்றத்திற்காக தன்னுடைய வேலையை ராஜினாமா செஞ்ச ஆண்கள் எத்தனை பேரு? ஒட்டுமொத்த இந்தியாவையும் சேர்த்து விரல் விட்டு எண்ணிடலாம். பெண்களுக்கு இன்னும் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முழுமையா கிடைக்கலங்கிறதான் நிதர்சனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.